கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். அப்போஸ்தலர் ரெண்டு பதினாலு. அப்பொழுது பேதுரு பதினொருவரோடும் கூட நின்று அவர்களை நோக்கி உரத்த சத்தமாய். அநேக எதிர்ப்புகளின் மத்தியிலும் பேதுரு தைரியமாய் எழுந்து நின்று சுவிசேஷத்தை பிரசங்கித்தான். ஆண்டவராகிய இயேசுவை குறித்து தைரியமாய் பிரசங்கித்த பேதுரு அதற்கான பலனை எங்கிருந்து பெற்றான் தெரியுமா? தேவனுடைய வாக்குத்தத்தமாகிய பரிசுத்த ஆவியானவர் அவன் மேலும் மற்றவர்கள் மேலும் இறங்கி வந்ததுதான் அதற்கான காரணம். தேவனுடைய வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொள்ள காத்திருந்தால் அதே விதமான தைரியத்தையும் அபிஷேகத்தையும் இந்த கடைசி நாட்களில் நீங்களும் பெற்றுக்கொள்ள முடியும். அதைத்தான் ஆண்டவரும் வாஞ்சிக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் உங்கள் மேல் இப்பொழுதே வந்திறங்கி உங்களை நிரப்ப ஆவலாயிருக்கிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகத்தை நீங்கள் பெற்றிருக்கிறீர்களா? இல்லை என்றால் இப்பொழுதே அவர் உங்களை நிரப்பும்படி கேளுங்கள். இப்பொழுதே முழங்கால் படியிட்டு தேவன் உங்களை தம்முடைய ஆவியினால் பலத்த விதத்தில் நிரப்பும்படி ஜெபிக்க நான் உங்களை கேட்கிறேன். ஒரு சாதாரண மனிதனாய் இருந்தால் கூட அவன் மேல் பரிசுத்தாவியானவருடைய அபிஷேகம் இறங்கி வரும்போது அவன் அசாதாரணமானவனாக மாறுகிறான். அவன் மூலமாக அடுத்த தலைமுறையினருக்கும் அந்த அபிஷேகம் கடந்து செல்லுகிறது. சோ இன்றைக்கு பிரியமானவர்களே, உங்கள் சோம்பலை விட்டு எழுந்து பேதுருவை போல தைரியமாக கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை சொல்லக்கூடிய ஒரு ஏற்ற வேளை இதுதான். ஆகவே நீங்கள் பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்றவர்களாய் பரலோக பிதாவின் சித்தத்தை செய்து முடிக்கிற உங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஒரு பெரிய மாபெரும் திருப்பு முனையை ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஆகவே தாமதம் இல்லாமல் உங்கள் அழைப்பை நிறைவேற்றும்படி ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். நாம் ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, உமக்கு மகிமையாய் வாழ ஒவ்வொருவரையும் உடைய ஆவியினால் நிரப்புவீராக. ஆண்டவரே, எங்கள் முழு குடும்பமும் ஆண்டவரே ஜெபிக்கிறவர்களாய், பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டவர்களாய், கர்த்தருடைய சுவிசேஷத்தை தைரியமாய் சொல்லுகிறவர்களாய் எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றுங்கப்பா. எங்களை பலப்படுத்துங்கப்பா. பேதுருவை போல தைரியத்தோடு உமக்காய் எழும்பி நிற்க எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை கொடுப்பீராக. உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் தங்களை உமக்காக அர்ப்பணிக்கட்டும் ஆண்டவரே. ஒரு அபிஷேகத்தின் பலன் இப்பொழுதே உம்முடைய பிள்ளைகளை நிரப்பட்டும் அப்பா. ஒரு அபிஷேகத்தின் வல்லமை இப்பொழுதே உண்டாகட்டும். பரிசுத்த ஆவியானவர் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். இப்பொழுதே பலவீனர்களை பலனாய் மாற்றி உமக்காய் எழும்பி நிற்கட்டும் அப்பா. வனாந்தரம் வயல்வெளியாய் மாறட்டும் ஆண்டவரே. இருள் வெளிச்சமாய் மாறட்டும். உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.